நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நல்லா இரு, சந்தோஷமா இரு. அப்புறம் சீனு கண்ணா பெரிய டாக்டர் ஆயிட்டு திரும்பி வரணும் என்ன? ஏன்னா என்னோட ட்ரீட்மெண்ட்டுக்கு நான் வெளியே போக வேண்டிய அவசியம் இருக்காதே.
அட தாத்தா, இப்ப நீங்க ஃபிட்டா தான் இருக்கீங்க. எந்த நோக்கி தைரியம் இருக்கு உங்ககிட்ட வரத்துக்கு?
நம்பிட்டேன்பா.
ரொம்ப பத்திரமா இருக்கணும்னு.
ஆ
அங்கிள் ஒரு முக்கியமான வேலையா வெளியில போயிருக்காரு. அவர் சார்பா உன்கிட்ட என்ன ஆல் the best சொல்ல சொன்னாரு.
thank you aunty.
ஏண்டா நெய்யால செஞ்ச லட்டு நீ மட்டும் சாப்பிட, யாருக்கும் கொடுக்காத. ஹா,
சரிங்க ஆண்டி, உங்களுக்கு ஏன் இந்த கஷ்டம்?
பசங்களுக்காக எதை செஞ்சாலும் அதை கஷ்டம்னு சொல்ல மாட்டாங்க, அன்புன்னு சொல்வாங்க.
ம்
ஹாஸ்டல் சாப்பாடெல்லாம் எப்படி இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். நட்ராஜ், திங்ஸை கார்ல வச்சிடு.
சரி மேடம், இப்பயே வச்சிடுறேன்.
Seenu, bye, take care.
நான் தான் சொன்னேன்ல, நான் இங்கிருந்து போறப்ப நீயே ஃபீல் பண்ணுவேன்னு. என் சண்டை உனக்கு ஞாபகம் வரும்.
Seenu, you are so mean.
சரி, தாரா ஸ்கூல்ல இருந்து வந்துடுறேன், அவகிட்ட சொல்லுங்க எனக்கு ஃபோன் பண்ண சொல்லி.
ம்
Seenu, all the best. உடம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்க.
Thank you மாமா. ம் பை.
பாய்.
சரி சரி வாங்க, மத்த திங்ஸ் எல்லாம் எடுத்து கார்ல வைங்க.
ஆ கிளம்புப்பா.
வாங்க, டைம் ஆயிடுச்சு, வாங்க.
போலாம் வா.
ம் கொஞ்சம் இங்க வாயே. எனக்கு அப்பையில இருந்து அந்த ஆர்த்தி பொண்ணு ஞாபகமாவே இருக்கு. நல்லா வசமா மாட்ட போறேன்ல. கௌதம் அண்ணனுக்கும் அவளுக்கும் நடுவுல பிரச்சனை வரப்போகுது இல்ல? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு அவ என்ன கதியாக்க போறான்னு பாரு.
ஏ நட்ராஜ், ஏ நட்ராஜ், எங்கடா போய் தொலைஞ்ச? எப்ப நான் வெளியே போகணும்னு நினைச்சாலும் இவன் காணாம போயிடுவான். இதே வேலையா போச்சு இவனுக்கு. அவன் அதை எடுத்துட்டு போய் எங்க வச்சானே தெரியலையே.
அட என்ன மாமா, எதுக்காக நீங்க இப்படி காலங்காத்தால எல்லாருக்கும் கேக்குற மாதிரி கத்திட்டு இருக்கீங்க?
அட ஒரு மணி நேரமா அந்த கொம்பை காணுமேன்னு தேடிட்டு இருக்கேன். அது எங்க வச்சான்னு தெரியல. அவனையும் இங்க காணோம். இவனுக்கு இதே வேலையா போச்சுமா. அவன் மட்டும் என் கண்ணில் பட்டா அவன் காலையே உடைச்சிருவேனா
அது சரி, அப்பனா எனக்கு ஒரு விஷயத்த சொல்லுங்க. அவன் நேர்ல வந்தாலும் அவன் காலை உங்களால உடைக்க முடியுன்றதுக்கு என்ன கேரண்டி இருக்கு?
அப்படின்னா?
அப்படின்னா இந்த கொம்பு உங்க காலு கீழே தான் இருக்கு. இதையே கண்டுபிடிக்க முடியாத உங்க கண்ணால எப்படி நட்ராஜோட காலை உடைக்க முடியும்னு தெரியல.
அட இப்போ எனக்கு என்ன ஆயிப்போச்சு?
உங்களுக்கு எதுவும் ஆகல, உங்களோட பார்வைக்கு தான் ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சு. உங்களுக்கு வயசாகுது இல்ல, சீக்கிரமா கண்ணுக்கு ஒரு கண்ணாடிய போடுங்க.
ஏ என்ன உளர்ற, எனக்காவது வயசாகிறதாவது. இன்னைக்கு நான் டை அடிச்சுக்கிட்டு வெளியில போனேன்னா எல்லாரும் வரிசையா கியூல நிப்பாங்க.
சும்மா கதை விடாதீங்க.
உண்மையதாம்மா சொல்றேன். ஆ Devayani, உன் தங்கச்சி என்ன சொல்றா கேளு, எனக்கு வயசாயிடுச்சான்.
ஆ
அட என்னம்மாச்சு, நீ இப்ப சந்தோஷமா இல்ல இருக்கணும், ஏன் முகம் இப்படி வாடி இருக்கு? அட நேத்திக்கு டின்னருக்கு அப்புறம் உன் கணக்கு பிரகாரம் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருக்கும்ல.
ஆமா மாமா, நேத்து ராத்திரியோட எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுது. ஆதிக்கும் அவங்க அப்பாக்கும் இடையில இருந்த பிரச்சனை முடிஞ்சதை நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்ல, Priya வும் ஆதியும் ஹனிமூன் போறதுக்கு இவரு ஏற்பாடு பண்ணியிருக்காரு மாமா.
அட Devayani, இதெல்லாம் எதுக்குன்னா எப்போ பசங்க அப்பா அம்மாவை கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ அப்பா அம்மா பசங்க வாயில ஒரு குச்சி மிட்டாய் வைப்பாங்க.
இப்ப நீங்க கிளம்புறதுக்கு டைம் ஆயிடுச்சு. அதை பத்தி நீங்க பேச மாட்டேங்கிறீங்க.
ஆ புரியுது, அவரை பத்தி ஒரு வார்த்தை சொன்னாலும் உன்னால பொறுக்க முடியாது. நான் வரேன்,
சீக்கிரமா கண்ணாடி ஆர்டர் பண்ணுங்க.
நீ ஆர்டர் பண்ணி கொண்டு வா.
நேத்து டின்னருக்கு அப்புறம் எல்லாம் சரியானது, நல்லதா போச்சு. இல்லைன்னா உன்னோட சோகமான மூஞ்ச என்னால பார்க்கவே முடியல தெரியுமா? என் அக்கா வாயால் அதெல்லாம் கேட்டதும் நான் ரொம்ப அப்செட் ஆயிட்டேன். உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா, நீ என்ன என்ன என்னெல்லாம் சொல்லியிருக்கேன்னு?
எதையும் நான் தெரியாம சொல்லல உத்ரா. நான் என்ன சொன்னனோ அத நல்லா யோசிச்சுதான் சொன்னேன்.
என்னக்கா நீ பேசிட்டு இருக்க? எனக்கு நல்லா தெரியும், அன்னைக்கு நீ ஏதோ ஒரு டென்ஷன்ல தானே என்கிட்ட அந்த மாதிரி எல்லாம் பேசின. அதெல்லாம் நான் ஒண்ணும் நினைச்சுக்கல. நீ டென்ஷன்ல தானே அப்படி பேசின. இதுக்கு போய் நான் உன்னை தப்பா எடுத்துப்பானா? நீ உண்மையா பேசிருந்தானே நான் உன்னை.
என்ன பண்ணிருப்ப? அப்படி பேசுனதுக்கு வீட்டை விட்டு போயிருப்பியா?
அக்கா, என்னாச்சு? உனக்கு ஞாபகம் இருக்காக்கா? நீ தான் என்ன இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த. இல்லைன்னா உன்னோட விருப்பத்துக்கு மாறா மாமா என்ன இங்க இருக்க விடுவாரா? நீ தானக்கா என்ன இங்க கூட்டிட்டு வந்த.
அன்னைக்கு என் மனசுக்கு எது சரின்னு பட்டுச்சோ அதைத்தான் நான் பண்ணேன். அதே மாதிரி இன்னைக்கு என் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதைத்தான் நான் பண்றேன். உத்ரா, எப்படி ஒரு நாள் நீ இந்த வீட்டுக்குள்ள வந்தியோ அதே மாதிரி தான் இன்னைக்கும் இந்த வீட்டை விட்டு நீ போகணும்னு நான் விருப்பப்படுறேன். உன் வீட்டுக்கு போ.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
உத்ரா, எப்படி ஒரு நாள் நீ இந்த வீட்டுக்குள்ள வந்தியோ அதே மாதிரி தான் இன்னைக்கும் இந்த வீட்டை விட்டு நீ போகணும்னு நான் விருப்பப்படுறேன். உன் வீட்டுக்கு போ.
நீ நீ என்ன சொல்றக்கா?
அதான் சொல்லிட்டு இருக்கேனே, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நீ இந்த வீட்டை விட்டு போயிடு.
Devayani, அட உனக்கு என்ன ஆயிடுச்சு இப்போ? நீ உன் தங்கச்சியை இந்த வீட்டை விட்டு அனுப்புறதை பத்தியே பேசிட்டு இருக்க. இவளை நீ தானே இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த? உம்முன்னு இருந்தா எப்படி? நான் கேட்கறேன்ல, ஏதாவது பதில் சொல்லு. அட கேட்கறேன், பதில் சொல்லுமா.
விடுங்க மாமா, பரவாயில்ல, எதுவும் பிரச்சனை இல்ல.
அட எப்படிமா விட முடியும்? இவ்வளவு பெரிய முடிவு எடுத்திருக்கான்னா அதுக்கு பதில் சொல்லிதானே ஆகணும். சொல்லு Devayani, நான் உன்கிட்ட தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
நான் என்ன சொல்லணுமோ அதை தெளிவா சொல்லிட்டேன்.
மாமா, இது அக்காவோட வீடு. அவங்க நினைச்சா யார வேணாலும் வீட்டுக்கு கூட்டிட்டு வருவாங்க. எப்ப நினைச்சாலும் அவங்கள வெளியே துரத்துவாங்க. என்ன இருந்தாலும் இது என்னோட வீடு இல்லையே.
Devayani, உண்மையை சொல்லுமா, உனக்கு அப்படி என்ன ஒரு எண்ணம் வந்துச்சு? ஏன் இவ்வளவு பெரிய முடிவு எடுத்த நீ? உத்தராவை வீட்டை விட்டு அனுப்பிட்டா அவளுக்கு என்ன நல்லது நடக்கும்னு நினைக்கிற?
அவளோட நல்லதுக்காக நான் ஏன் இப்படி பண்ணணும் மாமா?
ம், இல்லம்மா இல்ல, எனக்கு உன்னை பத்தி நல்லாவே தெரியும்மா. அவ தன்னுடைய சந்தோஷத்துக்காக இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கவே மாட்டா, அதுக்கு வாய்ப்பே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இதுல உத்தராவோட நன்மை தான் அடங்கியிருக்கு. எம்மாடி, நான் உன்னே ஒன்று சொல்றேன் கேட்டுக்கோ. இந்த நல்லது பண்றதுனால உன் தங்கச்சி பார்வையிலேருந்து விழுந்துருவ.
ஜெகதீஷ்,
அம்மா.
உத்ரா அவளோட வீட்டுக்கு போயிட்டு இருக்கா. இவ அங்க போறதுக்கு முன்னாடி யாரையாவது அனுப்பி அவளோட வீட்டை கிளீன் பண்ணி வைக்க சொல்ல. அப்புறம் அவ போகிறதுக்காக வண்டி ரெடி பண்ணி வை.
ஆனால் மேடம் திடீர்னு. மேடம்.
ஆ, திடீர்னெல்லாம் ஒன்றும் இல்லையே, அவ அவளோட வீட்டுக்கு தானே போறா. சரி, நான் சொன்னதை சீக்கிரமா செய்.
ஆ.
இந்நேரத்துக்கு கௌதம்க்கு அந்த ஃபைல் மிஸ் ஆனதை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஆர்த்தியை கூட அவர் திட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். என்ன நடக்குதுன்னு தெரியல, எனக்கு ஒண்ணுமே புரியல.
கௌதம், என்னாச்சு? நீங்க ஏன் இவ்வளோ டென்ஷனா இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை வித்யா, இன்னைக்கு நாளே எனக்கு நல்லா இல்லை. ஆஃபீஸில் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால எவ்வளோ இழப்பு வரும்னு தெரியல. சில பேர் கூட சண்டையும் போட்டுட்டேன்.
சண்டையா? யார் கூட கௌதம்?
யாரை நான் பெரிய புத்திசாலின்னு நினைச்சனோ அவளே ஒரு முட்டாள் மாதிரி நடந்துக்கிட்டா. ஒரு ஃபைலை பத்திரமா வச்சுக்க சொல்லி அவகிட்ட கொடுத்தேன். அதை அவளால பத்திரமா வச்சுக்க முடியல.
நீங்க யாரை பத்தி பேசுறீங்கன்னு எனக்கு.
வித்யா, நான் ஆர்த்தியை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அவ ஃபைலையும் தொலைச்சிட்டா. அதை பத்தி கேட்டதுக்கு என் கூட அவ ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருக்கா. இதை நினைச்சாலே எனக்கு கோவம் தான் வருது. வித்யா, நான் எல்லாத்தையும் தாங்கிப்பேன். வேலையில பொறுப்பு இல்லாம இருந்தா நான் அதை ஏத்துக்கவே மாட்டேன். இப்போதைக்கு ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கேன். இனிமே நான் அவ முகத்தை கூட பார்க்க விரும்பல.
கௌதம், அது அந்த ஃபைல்ல அப்படி என்ன முக்கியமான விஷயம் இருக்க போகுது?
போதும் வித்யா, இதுக்கு மேல நான் இதை பத்தி எதுவும் பேச விரும்பல.
கௌதம், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாமே சரியாயிடும். ம்.
வித்யா, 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 என்ன கனவா? என்ன கனவு கண்டுட்டு இருக்க? இங்க பாருமா மகாராணி, கொஞ்சம் உட்கான உலகுல இருந்து வெளியே வா. என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை, நான் கௌதமோட ஆஃபீஸில் என்ன நடந்துட்டு இருக்கோன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
எனக்கு தெரிஞ்ச அதெல்லாம் நேர்ல பார்த்தாதான் நல்லா இருக்கும்.
ஆனா சிட்டு, என்னால் எப்படி போக முடியும்? Priya வும் இல்லை.
ம்,
நான் வீட்டை விட்டு போயிட்டா வீட்டை யாரு பாத்துக்குவாங்க?
கொடு, திங்ஸ் பேக் பண்றதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன்.
எதுவும் தேவையில்ல, நானே பேக் பண்ணிக்கிறேன். ஒருவேளை உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா மாமா வர வரைக்கும் நான் இங்க இருக்கலாமா? இல்லைன்னா அவர் தப்பா நினைச்சுப்பாரு, நான் அவர்கிட்ட சொல்லாம போயிட்டேன்னு.
ஒன்னும் பிரச்சனை இல்ல, அவர்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்ல, இது அவர் வர நேரம் இல்ல. எவ்வளவு நேரம் தான் நீயும் காத்துக்கிட்டு இருப்ப சொல்லு?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஒருவேளை உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா மாமா வர வரைக்கும் நான் இங்க இருக்கலாமா? இல்லைன்னா அவர் தப்பா நினைச்சுப்பாரு, நான் அவர்கிட்ட சொல்லாம போயிட்டேன்னு.
ஒன்னும் பிரச்சனை இல்ல, அவர்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்ல, இது அவர் வர நேரம் இல்ல. எவ்வளவு நேரம் தான் நீயும் காத்துக்கிட்டு இருப்ப சொல்லு?
என்னை துரத்துறதுக்கு எவ்வளவு அவசரப்படுறலக்கா? ராத்திரி பகலும் நான் உனக்கு துணையா இருப்பேன்னு நீங்க கூட்டிட்டு வந்த. இன்னைக்கு கொஞ்ச நேரம் கூட என்ன இங்க இருக்க வைக்க முடியலல்ல? ஆ,
சில விஷயங்களை சரியான நேரத்துல செய்யறது முக்கியம் உத்ரா. முக்கியமான வேலைகளை முக்கியமான நேரத்துல செய்யணும்.
முக்கியமான வேலைகளா? நீ என்ன சொல்ல வர? என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு அப்படி என்னதான் நடந்ததுங்க?
இந்த வீட்ல நான் இது வரைக்கும் அவரை தவிர வேற யாருக்கும் எந்த விளக்கமும் கொடுக்க வேண்டிய அவசியம் இருந்ததில்ல உத்ரா. நான் இது வரைக்கும் என்ன பண்ணணும் அது எல்லாமே அவங்களோட நல்லதுக்காக மட்டும்தான் பண்ணிருக்கேன். தாரா இப்ப உன் கூட சேர்ந்துட்டா, உன்கிட்ட நல்லா பேசிட்டு இருக்கா, உன் மேல அன்பா இருக்கா. உன் குடும்பத்துல இப்ப எந்த பிரச்சனையும் இல்ல. இப்ப அவளுக்கு முழு உரிமை இருக்கு அவளோட வீட்டுல அவ அம்மா கூட இருக்கிறதுக்கு. இருக்கா இல்லையா?
அட நில்லுங்க நில்லுங்க, அப்படிங்க அவசரமா போய்கிட்டு இருக்கீங்க? என்னமோ கோட்டையை பிடிக்க போற மாதிரி. ஆ,
அட நான் எங்கேயும் போல, உங்களை பார்க்க தான் வந்துட்டு இருக்கேன். உத்ராமா வீட்டை விட்டு போயிட்டு இருக்காங்க.
என்னாச்சு திடீர்னு என்னாச்சு?
அதான் ஏன்னு எனக்கும் புரியல.
கண்டிப்பா பெரியம்மாவுக்கும் அவங்களுக்கு நடுவுல பிரச்சனை உண்டாயிருக்கும்.
நான் இங்க வரதுனால உனக்கு இவ்ளோ கஷ்டம் ஏற்படும் தெரிஞ்சிருந்தா நான் இங்க வந்திருக்கவே மாட்டேன். உன்னை காட்டிலும் மாமா எவ்வளோ தேவல, வலுக்கட்டாயமா அந்த வீடு ஷிஃப்ட் பண்ணி என்னை இங்க கூட்டிட்டு வந்தாரு. ஆனா நீ என்னடானா இப்போ இப்ப என்ன வீட்டை விட்டு வெளியே போக சொல்ற. உன்னை நினைக்க நினைக்க எனக்கு
உன் கோபத்தை அடக்கி வச்சுக்கோ உத்ரா. எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் நீ திரும்பவும் இந்த வீட்டுக்கு ரொம்ப சீக்கிரமாவே வருவ.
ஏன் உனக்கு இப்ப அந்த மாதிரி தோணுது?
ஏன்னா உன்னை விட எனக்கு இந்த வாழ்க்கை அனுபவம் அதிகமா இருக்கு, அதனாலதான்.
முதல்ல பொய்ய விடு. உனக்கு என்ன அனுபவம் வேணாலும் இருக்கட்டும், நான் அதுக்கு ஒன்னும் குறைஞ்சவ கிடையாது. செத்தாலும் நான் சாவனே தவிர திரும்ப அந்த வீட்டுல காலடி எடுத்து வைக்க மாட்டேன்.
அம்மா, என்னாச்சு? என்ன உத்தரமா, எங்க கிளம்புறீங்க?
சரியான விஷயம் சரியான நேரத்துல நடந்தா அது நல்லது தானே சிட்டு. நான் ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருந்தேன் நான் தனியா போய் இருக்கணும்னு. அதுக்கு இன்னைக்குதான் நேரம் சரியா அமைஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னோட மனசு என்னோட மனசு மாறுறதுக்குள்ள நான் இங்கிருந்து போயிடணும்னு நினைக்கிறேன்.
ஆனா ஆண்டி, நீங்க இப்படி திடீர்னு கிளம்புறதுக்கு என்ன காரணம்?
என்னைக்கா இருந்தாலும் நான் இங்கிருந்து போய் தானே ஆகணும் வித்யா. அதுவும் இல்லாம இந்த வீடு என்னோடது கிடையாதே. அப்புறம் நான் எப்படி இங்க நிரந்தரமா தங்க முடியும்? இன்னைக்கு நான் போறதுதான் சரியான முடிவா இருக்கும். அவ்வளவுதான்.
பேக் சின்னதா இருக்கே.
துணி வைக்க முடியலனாலும் நான் எடுத்துக்கிட்டு போய் தானே ஆகணும்.